அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்திலே விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் மற்றும் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆகிய துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள் அவர்களது குடும்பத்திலே இவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். இந்த மார்ச் மாதத்திலே குடும்பத்திலே அவர்களது சொல்லுக்கு மதிப்பு இருக்கும். இந்த மார்ச் மாதத்திலே இவர்கள் கணவன் மனைவி இடையே இருவரும் மனம் விட்டு பேசி முடிவெடுத்தால், எந்த முடிவும் மேற்கொண்டால் அது நன்மையாக முடியும். இந்த மார்ச் மாதத்திலே இந்த விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் மற்றும் மூன்றாம் பாதங்களில் பிறந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு பிள்ளைகளால் அவர்களுடைய ஆரோக்கியத்தின் மீது, அவர்கள் உடல் நலன் மீது இவர்கள் அதிக அக்கறை மேற்கொள்வார்கள். இந்த விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் மற்றும் மூன்றாம் பாதங்களில் பிறந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள். அடுத்ததாக விருச்சிக விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்கள், அவர்களுக்கு குடும்பத்திலே இவ்வளவு காலமாக இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்துவிடும். உத்தியோகஸ்தர்களுக்கு அவர்களுக்கு இருந்த வீண் அலைச்சல் குறையும், பணிச்சுமையும் குறையும், வீண் அலைச்சலும் குறையும். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே. மேலும் இவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே மற்றவர்கள் மூலமாக பலவிதமான உதவிகள் கிடைக்கும் இந்த மார்ச் மாதத்திலே. இந்த மார்ச் மாதத்திலே இவர்கள் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி சேர்ப்பார்கள். அத்தியாவசியமான பொருட்கள் இவ்வளவு நாட்களாக வாங்காமல் இருந்த, தடைபட்டிருந்த, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அப்படிப்பட்ட வீட்டிற்கு அவசியமான தேவையான பொருட்களை இப்பொழுது இந்த மார்ச் மாதத்திலே இந்த விசாக நட்சத்திரம் நான்காம் மாதத்தில் பிறந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்கள் வாங்கி சேர்ப்பார்கள். வீட்டிலே எல்லா வேலைகளுக்குமான உள்ள அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி சேர்ப்பார்கள். மேலும் இவர்கள் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு நீங்கும். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிவிடும்.
அடுத்ததாக இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், அவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே சந்தோஷம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி கூடும். இவர்களுக்கு இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே பிள்ளைகளால், இவர்களுக்கு பிள்ளைகளது செயல்களால், பிள்ளைகளது காரியங்களால், பிள்ளைகளது சாதனைகளால், பிள்ளைகளது கல்வி முன்னேற்றத்தினால் இவர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து இவை அதிகமாகும் இந்த மார்ச் மாதத்திலே அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மேலும் இவர்களுக்கு துக்கம் குறையும், துன்பம் குறையும், துயரமும் குறையும் இந்த மார்ச் மாதத்திலே. இந்த மார்ச் மாதத்திலே இவர்களுக்கு காரியத்தில் அவர்கள் எடுத்த காரியங்களிலே இவ்வளவு காலமாக இருந்து வந்த தடைகள் நீங்கிவிடும். தடைகள் நீங்கி அவர்கள் மேற்கொண்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையும். அதிலே பலவிதமான சாதகமான நன்மைகள், முன்னேற்றங்கள், சாதகங்கள் இவர்களுக்கு கிடைக்கவிருக்கின்றன இந்த மார்ச் மாதத்திலே அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மேலும் இவர்களுக்கு இந்த காலத்திலே தேவையற்ற மருத்துவ செலவுகள் அதிகமாகலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே தேவையற்ற மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இவர்களுக்கு இவர்களுடைய வீடு சம்பந்தமாக, இவர்களுடைய பூமி சொத்து சம்பந்தமாக, மனை சொத்து சம்பந்தமாக, வீடு, பூமி, மனை சம்பந்தமாக இவைகள் மூலமாக இவர்களுக்கு வரவேண்டிய வருமானம் தாமதமாகலாம், தடைப்படலாம். இந்த மார்ச் மாதத்திலே அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு, விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்கள். கேட்டை நட்சத்திரத்திலே விருச்சிக ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே, இந்த மார்ச் மாதத்திலே வாழ்க்கை துணையோடு தேவையற்ற விவாதத்தை தவிர்க்க வேண்டும். எதற்கும் விவாதம் செய்யாமல் அனுசரித்து ஒத்துப்போக வேண்டும். எதையும் விவாதிக்க கூடாது. அந்த விவாதத்தினால் பலவிதமான தீமைகள் ஏற்படலாம். கருத்து வேறுபாடுகள் முற்றி போய் பல சங்கடங்கள் உருவாகலாம். ஆகவே இவர்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவாதத்தை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக வாழ்க்கை துணையோடு விவாதம் செய்யாமல் கருத்து ஒற்றுமையோடு ஒத்துப்போவது நல்லதாகும். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே, வியாபாரத்திலே, தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக அவர்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அவ்வாறு அவசரப்பட்டு முடிவெடுத்தால் அந்த முடிவு அவர்களுக்கு தீமையை கொடுக்கும். நிதானமாக யோசித்து ஆலோசித்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். அவசரப்பட்டு தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளால் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படலாம், வரவேண்டிய லாபம் கிடைக்காமல் போகலாம், பல தீங்குகள் உண்டாகலாம். மேலும் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்கள் உத்தியோகஸ்தர்கள், அலுவலகத்திலே வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த காலத்திலே வீண் அலைச்சல் ஏற்படலாம், காரிய தடை ஏற்படலாம், அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் தாமதப்படலாம், தேவையில்லாமல் அலைய வேண்டியது, அதில் நன்மை நன்மை கிடைக்காமல் அலைய வேண்டியது, மேற்கொண்ட காரியங்கள் தடைபடுவது அல்லது லேட்டாவது தாமதமாவது, இது போன்ற தீமைகளை இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்கள் சந்திக்க நேரிடலாம். ஆகவே இந்த மார்ச் மாதத்திலே விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதத்தை சார்ந்த துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும், விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசி சார்ந்த அன்பர்களுக்கும், அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி சார்ந்த அன்பர்களுக்கும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் இப்படிப்பட்ட பலாபலன்கள் இந்த மார்ச் மாதத்திலே கிடைக்கவிருக்கின்றன, கிடைக்கலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.